ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன அந்த வீடியோவில் பார்க்க போறீங்க தெரியுமா? இன்னைக்கு சிக்கன் குழம்பும் சிக்கன் வறுவல் தான். எனக்கு ரொம்ப நாளாக அது மாதிரி அம்மியில் அரைச்சி வச்சு செய்யணும்னு ஆசையாக இருந்தது. அதுதான் அம்மியில் உட்காந்துருக்கேன். அதனால வெயில் சூப்பராக அடிக்குது. இருந்தாலும் அரைச்சி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அதனால அரைக்கிறதுல உறுதியாக இருக்கேன். இன்னைக்கு நான் எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, இன்னைக்கு அரைச்சி வைக்கிறது அரைச்சி வைக்கிறது தான். அரைப்போமா? ஃபர்ஸ்ட்டு மங்களகரமாக இஞ்சி பூண்டுல ஆரம்பிக்கிறேன் நான். இதில் வந்து வெறும் பூண்டு சட்னி அந்த மாதிரி அப்பப்போ கரண்ட் போயிடுச்சுன்னா ஏதாவது அரைச்சிட்டு இருந்தோம். ப்ராப்பராக இந்த மாதிரி அரைச்சி நான் ரொம்ப நாள் ஆச்சு வச்சு குழம்பு. அதுதான் இன்னைக்கு அரைச்சி வைப்போம். வீட்டில் வந்து அம்மிலாம் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து யூஸ் பண்ணி ஆமாம், நான் இது எத்தனை எப்பம்மா வாங்கினது இது?
பாட்டி கொடுத்தது.
ஆ இது எங்கள் பாட்டி வந்து எங்கள் அம்மா கொடுத்ததான். கிட்டத்தட்ட என் வயசுன்னு நினைக்கிறேன் இந்த அம்மிக்கு. இது வந்து எத்தனை வீடு தாண்டி வந்திருக்கு தெரியுமா? இதுக்குன்னு ஒரு இடம் கிடைக்கவே இல்லை. வீட்லேயும் கிச்சன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கா, அதனால இதை வைக்க முடியல. சரின்னு மொட்டை மாடியில் கொண்டாந்து வச்சுக்குவோம், எப்பயாவது அரைக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் வச்சாச்சு. அதுவும் நல்லா வசதியாக இருக்கு, நல்லா நம்ம உட்காந்து ரிலாக்ஸாக அரைக்கிறதுக்கு. இது வந்து இதுக்குன்னு கட்டின கட்டை கிடையாது, இது பில்லரோட கட்டை மீதி இருக்கும்ல அதுதான், அது மேலே வச்சாச்சு. நான் கூட சுமாராக தான் அரைக்கிறேன். எங்கள் அம்மா பாட்டிலாம் வந்து வா ரெண்டே இழுப்புல வந்து எல்லாமே மசிஞ்சிரும்பாங்க. அரைச்சி வச்சாலே கண்டிப்பாக டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் அரைச்சி போடுங்க. அடுப்படி சின்னதாக இருந்தாலும் குட்டியாக ஒரு அம்மி வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. கிரானைட்லேயே விற்கிதான் இப்போ. சின்ன சின்ன கிரானைட்னு இல்லை, இது மாதிரி கல்லுலேயே வந்து குட்டி குட்டியாக அழகா இருக்கு. ஆனால் அதுலலாம் வந்து இந்த அளவு அரைக்க முடியுமாங்கிறது டவுட்டு தான் இல்லை. கொஞ்சமாக துவையல் அது மாதிரி இஞ்சி பூண்டு, கரண்ட்டு போயிடுச்சுன்னா இஞ்சி பூண்டு அந்த மாதிரி வேணா நசுக்கிக்கலாம். இந்த மாதிரி நிறையா அரைக்கிறது, இந்த மாதிரி இழுத்து அரைக்க முடியாது. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கணும். அம்மியை வந்து அடிக்கடி கொத்தணும்பாங்க. இது எவ்வளோ நாள் ஆச்சுமா கொத்தி? ரொம்ப நாள் ஆச்சு இல்லை? ஆமாம், இது கொத்தி ரொம்ப நாள் ஆச்சு. அடிக்கடி கொடைக்கல், ஆமாம் அதை சொல்லுங்க, அரைக்கிறதே இல்லை முக்கால்வாசி, அதனால அது கொத்துறதே கிடையாது.
அரைச்சால குத்துறதுக்கு.
ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் வளவலன்னு இருக்கு, அதனால கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் இழுத்து அரைக்க வேண்டியதா இருக்கு. கொடைக்கல் இந்த அம்மிலாம் வந்து மெயின்டைன் பண்ணணும் நல்லா. அரைக்க அரைக்க அடிக்கடி கொத்தி கொத்தி நம்ம வச்சிருந்தோம்னா நல்லா அரைக்கலாம். நீங்க முழு மல்லி அரைக்கும் போது லைட்டா அதை வந்து கடாயில ட்ரையா வறுத்துக்கோங்க. அப்பதான் உங்களால நுணுக்கி அரைக்க முடியும். நீங்க வந்து அப்படியே போட்டு அரைச்சிங்கன்னா லேசில் மசியாது. அம்மியில அரைக்கும் போது சொல்றேன், மசியவே மசியாது, கொஞ்சம் ரொம்ப இதா இருக்கும். வறுத்துட்டீங்கன்னா ஈஸியா நுணுங்கிடும், சீக்கிரமா அரைச்சிடலாம்.
அது மாதிரி பச்சை மிளகா பச்சை மிளகாங்கிறேன், வர மிளகாயை வந்து நல்லா பாருங்க வெந்நீர்ல ஊற வச்சு வச்சிருக்கேன் பாருங்க. அது மாதிரி ஊற வச்சுட்டீங்கன்னா சீக்கிரம் அரைச்சிடலாம். அப்படியே போட்டு மிளகாய் அரைச்சாலும் அதுவும் லேட் ஆகும். சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டும் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பட்டை கிராம்புலாம் ரொம்ப போட மாட்டேன். இதுக்கு வந்து வெறும் அந்த பூ இருக்குல்ல, கல்பாசி பூ, அது மட்டும் தான் போட்டிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ரொம்ப பட்டை கிராம்புலாம் போட்டோம்னா ஹெவி ஆயிடுதா, ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஆயிடுது இந்த குழம்பு குழம்புக்கெல்லாம். கிரேவிக்குன்னா ஓகே, கிரேவிக்கு போடலாம். இது நான் வந்து குழம்பா வைக்க போறேன். மத்தியானம் சாதத்துக்கும் ஆச்சு, நைட்டு இட்லிக்கும் ஆச்சுன்ட்டு. ஓகே, இது நல்லா வதங்கட்டும். வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். இஞ்சி பூண்டு அரைச்சி ரெடியா இருக்கு. தக்காளியும் வெங்காயத்தையும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். வறுவல் நல்லா சுக்கா வறுவல் மாதிரி வறுத்தோம்னா சூப்பரா இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இதுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டுங்க வறுவலுக்கு. ரெண்டு கிராம்பு, மூணு கல்பாசி பூ, அவ்வளோதான். அது வெடிக்கட்டும். இப்போ மிளகு ஜீரகம் சோம்பு அரைச்சோம்ல, அதுக்கு அப்படியே இதுல பாதி போட்டுரும். அப்புறம் வந்து கொத்தமல்லி அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் மிளகா நிறைய போட்டுட்டேனே, இதுக்கே வச்சு நிறைய போட்டேன். இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு, இதை போட்டுருவோம். தக்காளியும் வெங்காயம் வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, சும்மா குறை குறைன்னு பிளெண்ட் பண்ணி எடுத்து அரைச்சி வைக்கணும் இந்த வறுவலுக்கு, நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சளும் அரைக்கலான்னு தான் பார்த்தேன், அந்த விரலி மஞ்சள் சொல்லுவாங்களா, அது இல்லை. சரி, நம்ம அதுக்கு மட்டும் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இல்லாட்டி அதையும் அரைச்சிருக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ சிக்கன் ஆட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல அம்மியில இருந்து கழுவுன தண்ணி, அதை யூஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். வேற தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, அதை எடுத்து ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்டே தனியாக தெரியும்.
இது வதங்கிருச்சா? ம், இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு மூணு நாள் தான் வந்து நான்வெஜ் எடுக்கலை. வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளியில் எடுக்கல, சனி எடுக்கல, ஞாயிறு எடுக்கலையா. என்னை வந்து ஒரு குற்றவாளி மாதிரியே பார்க்கறான் என் பையன். இன்னைக்கு ஏதாவது எதாவது எடுப்பியான்னு போனான் காலையில ஸ்கூலுக்கு. நான்வெஜ் எடுக்கலன்னா நம்ம ரொம்ப பாவம் பண்ணுவாங்க மாதிரி பார்க்குறாங்க நம்மள. இப்போ மிளகு ஜீரகம் சோம்பு போட்டோம்னா அதை போட்டுப்போம். இப்போ வந்து மிளகா மல்லி எல்லாத்தையும் போட்டுடலாம். இந்த தட்டியுமே அழகா கொஞ்சமா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி ஊற்றணும். அவ்வளோ மசாலா இருக்கு அதில். மஞ்சத்தூள் மசாலா நல்லா வதங்கிடுச்சு. சிக்கனை சேர்த்துரும். சிக்கன் வந்து நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி சைஸ்ல தான் இருக்கணும் வறுவலுக்குலாம். அப்பதான் நல்லா இருக்கும். சாஃப்டா வெந்திருக்கும். உப்பு உரப்பு புளிப்பு எல்லாமே வந்து அந்த பீஸ்ல இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த எடுத்து வச்சோம்ல அந்த தண்ணி கொஞ்சம் இதில் ஊற்றிடலாம். வறுவலுக்கு வந்து ரொம்ப தண்ணி வேண்டாம். அதனால கொஞ்சம் சுக்கா மாதிரி எடுக்கிறதுக்காக ரொம்ப தண்ணி வேணாம். லோ ஃப்ளேம்ல வச்சு அடிக்கடி நம்ம கலரி எடுக்கணும். உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். அவ்வளோதான். அதில் தேங்காய் ஊற்றணும். இது ட்ரை ஆனோடனே இறக்கணும். சமையல் ஓவர். ரசம் வச்சுட்டேன், சாதமும் வச்சுட்டேன். க்ளோஸ் பண்ணிடுவோமா? ஓகே, சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு. கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். என்னப்பா அதோ சாப்பிடலாம் சாப்பிடலாம். பாப்பாவுக்கு பசி வந்துருச்சு. இதோ தரேன் தரேன் தரேன். குழம்பு ரெடி, ஆஃப் பண்ணியாச்சு. சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கு. அவளுக்கு வந்தோடனே பசி வந்துருச்சு. நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்தேன். சாப்பிட்டாலா என்னன்னு தெரியல. சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டியா? சாஸ் கொடுத்தால கண்டிப்பாக சாப்பிட்ருப்பான். அவளுக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்குங்கிறான். மிளகு நல்லா நேவாக அரைச்சிட்டேன் நான். மையன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நல்லா அரைக்கவும் நல்லா காரமாக இருக்குது. வறுத்தகரெல்லாம் குழம்பு வந்து அல்டிமேட்டாக இருக்குது. நான் ஒரு பிசையில ஒரு வாய் போட்டு பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருக்கு குழம்பு. பிடிச்சிருக்கே பாப்பா? ம் அது மாதிரி அரைச்சி வைக்கிறதுக்கும் மிளகாத்தூள்லாம் போ நம்ம வந்து ரெடிமேடாக போடுறதுக்கும் வித்தியாசம் நல்லா தான் தெரியுது. அதனால தான் அப்போ வச்ச குழம்புலாம் வந்து நல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக வச்சு அரைச்சி வச்சு அது ரொம்ப நாள் வருஷக்கணக்காக அது அரைச்சி குழம்பு வச்சு துவையல் மட்டும்தான் அரைப்போம். மற்றபடி இந்த குழம்புக்கெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுலாம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசிட்டே பேசிட்டே இருப்பேன், சாப்பிட்ணும். இந்த வீடியோ எதிர முடிச்சிடலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாப்பா சொல்லுவா. ஓகே, பாய் பாய்.
பால் சாப்பிடுவா.